இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் மும்மொழி திட்டம், தேசிய கல்விக் கொள்கை திணிப்பை கண்டித்து தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்ற திராவிடர் திராவிடர் கழகத்தினுடைய திராவிட மகளிர் பாசறை மாநில செயலாளர் மாண்புமிகு வழக்குரைஞர் அக்கா பா.மணியம்மை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் நம்முடைய மாநில இளைஞரணி கலந்துரையாடல் கூட்டத்தில் கொடுத்த அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய பாசிச பாஜக அரசு திணித்துக் கொண்டிருக்கும் மும்மொழி கொள்கை, கட்டாய ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பு, தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயராலே அவரவர் அப்பன் தொழிலை செய்யக்கூடிய விஸ்வகர்மா திட்டம், நீட் என்னும் பெயராலே மாணவர்களை பலி கொடுக்கக்கூடிய இந்த திட்டங்களை நாம் தொடர்ந்து எதிர்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த விதத்தில் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நண்பர்களே, கல்விதான் தாழ்ந்து கிடக்கக்கூடிய சமூகத்திற்கு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பேராயுதம் என்று அறிவாசான் தந்தை பெரியார் சொன்னார். கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமை என்று பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். அந்த கல்வி இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நூறாண்டு தொடர்ந்து போராடி கொண்டு அதற்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது நம்முடைய திராவிடர் இயக்கம். அண்மையில் நடைபெற்ற பொது தேர்வில், குறிப்பாக பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்பதில் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மாணவ செல்வங்கள் மாநிலம் முழுவதும் தேர்ச்சி பெற்றார்கள். இதில் இன்னொரு குறிப்பிடத்தகுந்த செய்தி என்னவென்றால், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்த மாணவ செல்வங்கள் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் தேர்ச்சி பெற்று நூற்றாண்டு சாதனையாக இது இன்றைக்கு வந்திருக்கிறது. இதைதான் நம்முடைய தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதல்வர் சொன்னார், கல்வியில் சமூக நீதி கிடைத்திருக்கிறது, மிகப்பெரிய வெற்றி சாதனை என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அந்த கல்வி நமக்கு கிடைக்க கூடாது என்றுதான் ஒன்றிய பாசிச பாஜக அரசு தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல ஹிந்தியை கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஹிந்தி படிச்சா என்ன பண்ணலாம்னா தெரு தெருவா பானிபூரி விற்கலான்ற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை இருக்கிறது. ஹிந்தி படித்து ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட ஒரு குடும்பம் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறது.
ஒரு மாணவி குமாரி என்ற அந்த மாணவி தமிழில் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்றிருக்கின்றார், கணிதத்தில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பு பெற்றிருக்கின்றார். அந்த மாணவி சொல்கின்றார், தமிழ்நாட்டில் நாங்கள் சிறப்பாக கல்வி கற்பதற்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய இந்த கல்வி புத்தகங்கள் மற்ற வாய்ப்புகள் எங்களுக்கு பெரும் பயனாக இருக்கிறது. குறிப்பாக நான் முதல்வன் திட்டம் எங்களுக்கு பெரிய அளவிற்கு பயன்பாடாக இருக்கிறது என்று பீகாரிலிருந்து வந்து ஒரு மாணவி சொல்கின்றார் என்று சொன்னால், ஹிந்தி முக்கியமா அல்லது அனைவருக்கும் அனைத்தும் என்று கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கல்வி முக்கியமா என்பதை எடுத்து சொல்வதற்கான கண்டன ஆர்ப்பாட்டம் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழக இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் மாண்புமிகு அண்ணன் சுரேஷ் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா மாணமிகு we Panneerselvam அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா மாணமிகு தே சே கோபால் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மாணமிகு வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் மானமிகுவாளர்கள் வழக்கறிஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, ஈரா வில்வநாதன் அவர்களே, தாம்பரம் ப முத்தையண்ணன் அவர்களே, பே கார்வேந்தன் அவர்களே, புழல் தா ஆனந்தன் அவர்களே, எண்ணூர் வேணு மோகன் அவர்களே, வே பாண்டு அவர்களே, அதே போல இங்கே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் மானமிகுவாளர்கள் சு அன்புச்செல்வன் அவர்களே, சேரா பார்த்தசாரதி அவர்களே, கோ நாத்திகன் அவர்களே, தா இளவரசன் அவர்களே, கும்மிடிப்பூண்டி பாஸ்கர் அவர்களே, நா ராஜேந்திரன் அவர்களே, விஜய் உத்தமராஜ் மற்றும் கழக இளைஞரணி, மாணவரணி, மகளிர் பாசறை மற்றும் இங்கே முழக்கமிட்ட ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கமிட்ட அக்கா இறைவி அவர்களே, அண்ணன் ஈரா சிவசாமி அவர்களே, பெரியார் யுவராஜ் அவர்களே, பா சக்கரவர்த்தி அவர்களே, இரா சதீஷ் அவர்களே, நா கார்த்திக் அவர்களே, இங்கே தொடக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அந்த மாணமிகு அன்புராஜ் அவர்களே, மற்றும் இங்கே கருத்துரை கண்டன உரை வழங்க இருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான அன்பு சகோதரி சேமை மதிவதனி அவர்களே, அதே போல கண்டன உரை நிகழ்த்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய துணை பொதுச் செயலாளர் தோழர் சா பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, இங்கே வந்து கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் அக்கா அருண்தேவி அவர்களே, அதே போல திராவிடர் கழகத்தினுடைய செயலவை தலைவர் அம்மா வீரமர்தினி அவர்களே, திராவிடர் கழகத்தின் பொருளாளர் ஐயா we Kumaresan அவர்களே, இறுதியாக தமிழர் தலைவர் ஐயா அவர்களின் நிழலாக இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தின் மின்சாரம் கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய துணைத் தலைவர் ஐயா மாண்புமிகு கவிஞர் அவர்களே, இங்கே இணைப்புரை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாநில துணை செயலாளர் திராவிட மாணவர் கழகத்தை சேர்ந்த அன்பு தங்கை தேவ நர்மதா அவர்களே, இறுதியாக நன்றி கூற இருக்கக்கூடிய நம்முடைய மாநில துணை செயலாளர் மாணவர் கழகத்தினுடைய சேப்பே தொண்டரம் அவர்களே, இங்கே பங்கு கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, பாசிச ஒன்றிய பாஜக அரசை தந்தை பெரியாரின் கைத்தடி கொண்டு தமிழர் தலைவர் தலைமையிலே அவர்களை விரட்டி அடிப்போம், தமிழ்நாட்டை மீட்போம் மீட்போம் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிட செய்தியாளர் சந்திப்பிற்கு பிறகு மீண்டும் கண்டன உரைகள் தொடங்கும்.
இளைஞரணி மாணவர் கழக தோழர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.